வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சாதி ஒழிப்பு போராளி,
சாதி ஒழிப்பு போராளி,
சாதி ஒழிப்பு போராளி,
சாதி ஒழிப்பு போராளி,
சமூக நீதி போராளி,
சமூக நீதி போராளி,
சமூக நீதி போராளி,
சமூக நீதி போராளி
இமானுவேல் சேகரனாருக்கு,
இமானுவேல் சேகரனாருக்கு,
இமானுவேல் சேகரனாருக்கு
இமானுவேல் சேகரனாருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஆதித்தமிழர் கட்சியின்,
ஆதி தமிழர் கட்சியே,
ஆதித்தமிழர் கட்சியின்
ஆதி தமிழர் கட்சியே
செம்மார்ந்த வீர வணக்கம்,
செம்மார்ந்த வீர வணக்கம்,
செம்மார்ந்த வீர வணக்கம்,
செம்மார்ந்த வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சாதி ஒழிப்பு போராளி,
சாதி ஒழிப்பு போராளி,
சாதி ஒழிப்பு போராளி,
சாதி ஒழிப்பு போராளி,
சமூக நீதி போராளி,
சமூக நீதி போராளி,
சமூக நீதி போராளி,
சமூக நீதி போராளி
இமானுவேல் சேகரனாருக்கு,
இமானுவேல் சேகரனாருக்கு,
இமானுவேல் சேகரனாருக்கு,
இமானுவேல் சேகரனாருக்கு
ஆதித்தமிழர் கட்சியின்
ஆதி தமிழர் கட்சியே
செம்மார்ந்த வீர வணக்கம்,
செம்மார்ந்த வீர வணக்கம்,
செம்மார்ந்த வீர வணக்கம்.
செம்மார்ந்த வீர வணக்கம்.